இன்னைக்கு ஓசிடி, அதாவது அல்ட்ரியான் 2.0 அப்படின்னு சொல்கிறது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த ஆப்டிக்கல் கொஹிரன்ஸ் டோமோகிராஃபிங்கிறது என்னென்னா, இருதய இரத்த குழாய்க்குள்ள ஒரு கேமரா, ஒரு சின்ன கத்தீட்டர் மாதிரி இருக்கும், அதில் கேமரா இருக்கும். அந்த இன்ஃப்ராரெட் ரேஸை செலுத்தும் போது அது வந்து உள்ளுக்க 360 டிகிரியில் அந்த இரத்த குழாயை உள்ள படம் பிடித்து அதில் வந்து எப்படி கொலஸ்ட்ரால் படிவு இருக்குது, கால்சியம் எப்படி இருக்குது, எவ்வளோ லென்த்து ஸ்டென்ட்டு தேவை, என்ன டயமீட்டர் ஸ்டென்ட்டு தேவை, அப்புறம் அந்த ஸ்டென்ட்டை நம்ம டிப்ளாய் பண்ண பிறகு அது ஸ்டென்ட் வந்து கரெக்டாக எக்ஸ்பேண்ட் ஆகிருக்குதா, அந்த ரத்த குழாயோட ஒன்று போல் அப்போஸ் ஆகிருக்குதா, ஏதாவது டிசெக்ஷன் இருக்கான்னு பார்க்குறதா ஓசிடி, ஆப்டிக்கல் கொஹிரன்ஸ் டோமோகிராஃபி. தமிழ்நாட்டிலேயே சென்னைக்கு அப்புறமா முதல் முதலில் நம்ம திருநெல்வேலியில தான் அல்ட்ரியான் 2.0 என்று சொல்லக்கூடிய லேட்டஸ்ட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனேபிள்டு, முந்தி அல்ட்ரியான் 1.0 இருந்தது நம்ம ஹாஸ்பிட்டலில், இப்போ 2.0ன்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனேபிள்டு சாஃப்ட்வேர் இந்த ஓசிடி வந்து rest of Chennai first installation இங்கே நம்ம அருணா கார்டியாக் கேரில் தான் பண்ணியிருக்கு. இதனுடைய அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னால் முதல்ல வந்து மேனுவலாக கால்குலேட் பண்ணுவாங்க ரத்த குழாயுடைய நீளம், டயமீட்டரு, உள்ள கால்சியம் படிஞ்சிருக்கா அதெல்லாம். அப்புறம் அல்ட்ரியான் 1.0 வந்து சாஃப்ட்வேரில் வந்து பிக் பண்ணும். இப்போ அல்ட்ரியான் 2.0ங்கிறது நான் அந்த ரத்த குழாயில் எந்த இடத்துல அடைப்பு இருக்கோ அதே இது கட் செக்ஷனில் தெரியும், அது கீழே வந்து லூமினோகிராமில் தெரியும், மற்றும் அதனுடைய கால்சியம் இருந்தால் ரெட் கலரில் அது காட்டிடும் அந்த நம்மளுடைய ஆஞ்சியோகிராம்லேயே. ஸோ அந்த ஏரியா மட்டும் நம்ம நல்ல பலூனு இல்லாட்டி ரோட்டாபிளேட்டர், ஆர்பிட்டல் அத்ரெக்டமின்னு அந்த கால்சியத்தை நல்லா இது பண்ணக்கூடிய, உடைச்சி விடக்கூடிய இதை வச்சு நம்ம பண்ணோன்னா ஸ்டென்ட் எக்ஸ்பேன்ஷன் நல்லா இருந்ததுன்னா லாங் டேர்மாக அவங்க ரிசல்ட்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இருதய நோயாளிகளுக்கு, மாரடைப்பு வந்த நோயாளிகளுக்கு மறு மாரடைப்பு வருவதை தடுப்பதற்கும் ரொம்ப லாங் டேர்மாக ஸ்டென்டிங் வந்து இப்போ ஸ்டென்ட் பண்ணோன்னா 10-15 வருஷம் பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கும் ப்ரெசிஷன் ஸ்டென்டிங்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம் கார்டியாலஜியில். அதாவது நல்ல செம்மையாக அந்த ஸ்டென்டிங் என்ற அந்த செயலை செய்வது. இந்த செம்மையாக ஸ்டென்டிங்கை செய்வதை ப்ரெசிஷன் ஸ்டென்டிங், அதுக்கு இமேஜிங் அப்படிங்கிறது முக்கியம். அந்த இமேஜிங்கில் ஆப்டிக்கல் கொஹிரன்ஸ் டோமோகிராஃபி என்ற ஓசிடி என்பது முக்கியம். அதுலேயும் இந்த அல்ட்ரியான் 2.0ங்கிற இந்த சாஃப்ட்வேர், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சாஃப்ட்வேர் நம்மளுடைய இங்கே ஏசிசியில் வந்து அருணா கார்டியாக் கேரில் வந்து ஃபஸ்ட்டாக சென்னைக்கு அப்புறமா இன்ஸ்டால் பண்ணியிருக்கு. ஸோ இது பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப complicated procedures, left main bifurcation, அதுக்கப்புறம் வந்து சிடிஓ, லாங் ஸ்டென்டிங், அதுக்கப்புறம் வந்து கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய 75 வயதை தாண்டியவர்கள் பைபாஸுக்கு வந்து பண்ண முடியாது, ஹை ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டென்டிங் பண்ண போகிறோம்னா ஹை ரிஸ்க் காம்ப்ளெக்ஸ் ஸ்டென்டிங் பண்ணுறது எல்லாத்துக்குமே இந்த ஓசிடி அல்ட்ரியான் 2.0 வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரெஸ்ட் ஆஃப் சென்னை முதல் முதல்ல நம்ம திருநெல்வேலியில் நம்ம ஹாஸ்பிட்டலில் இது இன்ஸ்டால் ஆகிருக்குது. ஸோ இது எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பெனிஃபிஷியலாக இருக்கும்.
தமிழ்நாட்டில் இது ரெண்டாவது இன்ஸ்டலேஷன் சென்னைக்கு அப்புறமா. கோடு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து இஇஎல். இந்த கட் செக்ஷன்ல இந்த கோடு தெரியுதுங்களா? இதோடைய டயமீட்டர் சைஸுக்கு மட்டும்தான் நம்ம ஸ்டென்ட் எடுக்கணும். அதையும் நமக்கு எவ்வளவு டயமீட்டர் ஸ்டென்ட் எடுக்கணுங்கிறதையும் இந்த இஇஎல் வச்சு கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட். ஸோ இந்த கால்சியம் வந்து இதில் 200 டிகிரி காட்டுது பாருங்க, வலது பக்கத்தில் மேலே 200 டிகிரி காட்டுதுல்ல. ஸோ இது வந்து 180 டிகிரியை தாண்டி இருந்தால் நம்ம கட்டிங் பலூன் சொல்லக்கூடிய கம்பி உள்ள பலூன், பிளேடு மாதிரி இருக்கும் அந்த பலூன்.